அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் தைப்பொங்கல் அன்று பொங்கல் வைப்பதற்கு உகந்த நேரம். பொங்கல் அன்று நாம் செய்ய வேண்டியது என்ன? பொங்கல் அன்று ஒரு முக்கியமான விஷயம் நம்ம அன்னைக்கு செய்யணும். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை முழுமையாக பாருங்கள். பொங்கல் வந்துட்டாலே நம்ம எல்லாருக்குமே மகிழ்ச்சி தான். 4 நாட்கள் கொண்டாடக்கூடியது தான் இந்த பொங்கல் திருவிழா. அது முதல் நாள் போகி பண்டிகை, அதாவது மார்கழி மாதத்தின் கடைசியாக வரக்கூடியது, கடைசி நாள். அதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நாள் Thai 1ஆம் தேதி தைப்பொங்கல். போகி முடிந்து அடுத்த நாள் Thai matham. Thai matham 1ஆம் தேதி நம்ம ஏன் பொங்க வைக்கிறோம் அப்படின்னா, தமிழர்களின் முக்கியமான அறுவடை திருவிழா நாள் தான் இந்த பொங்கல், தைப்பொங்கல் நாள். அன்றைய தினத்தில் இயற்கைக்கு நன்றி கூறி சூரிய பகவான், மழை, மண், விவசாயிகளின் உழைப்பு இவை அனைத்தையும் போற்றக்கூடிய நாள் தான் தை திருநாள். அன்றைய தினம் தை பொங்கல் வைக்கிறோம். தை பொங்கல் அன்று சூரிய பகவானுக்கு நன்றி கூறும் நாள். புதிய அறுவடை ஆரம்பத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் நம்ம நன்றி சொல்லணும். நம் குடும்பத்தின் ஒற்றுமை, வளர்ச்சி, மகிழ்ச்சி இதையெல்லாம் போற்றக்கூடிய நாள் தான் இந்த பண்டிகை திருநாள். தை பொங்கல் அன்று சூரிய வழிபாடு தான் மிக முக்கியமான நாளாக அன்று பார்க்கப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தைப்பொங்கல் அறுவடை திருநாளான அன்று நாம் பொங்க வைக்கக்கூடிய நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா, 2026ஆம் ஆண்டிற்கான தைப்பொங்கல் 15/1/2026 வியாழக்கிழமை வருது. வியாழக்கிழமையன்று Thai matham 1ஆம் தேதி பொங்கல் வைக்க உகந்த நேரம் காலை 7:35 மணிக்கு தொடங்கி 8:55 நிமிடங்கள் வரை பொங்க வைக்க நல்ல நேரம். அதை விட்டுட்டா அடுத்ததாக 10:30 இருந்து 11:30 வரை நல்ல நேரம் பார்க்கப்படுது. இந்த நேரத்தில் வைக்கலாம். அன்றைய தினத்தில் பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் பொங்க பானை ரெடி பண்ணணும். அந்த பானை உங்கள் வீட்டில் பழசாக இருந்தாலும் சரி, புதுசாக நீங்கள் வாங்கி வச்சுருந்தாலும் அந்த பானையை சுத்தப்படுத்தி திருநீரால் 3 கோடு போட்டு நடுவில் குங்குமம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் பொங்க பானையில் பொங்க வைக்க ஆரம்பிக்கணும். பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான அரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது எல்லாமே ரெடியாக நீங்கள் வச்சுருப்பீங்க. அந்த பானை புதுசாக இருந்தாலும் பழசாக இருந்தாலும் சுத்தப்படுத்திக்கோங்க. உங்கள் வீட்டில் விறகு அடுப்பில் செய்கிறீங்க அப்படின்னா வெளியிலேயே செஞ்சு உங்கள் வீட்டில் சூரிய பகவான் எந்த இடத்துல தெரிகிறாரோ அந்த இடத்துல படையல் போட்டு படைப்பது நல்லது. படைப்பதற்கு முன்னாடி அந்த இடத்துல சாணம் போட்டு மொழிவிடணும், அல்லது மஞ்சள் தண்ணீரால் தெளிச்சு விட்ருங்க. அந்த இடத்துல அரிசி மாவினால் கோலம் போடணும். அதுதாங்க ரொம்ப முக்கியமானது. அரிசி செம்மண் போட்டு வாசல் வைத்து அழகாக அந்த கோலத்தை அன்றைய தினத்தில் போடணும். கரும்பு, மஞ்சள் கொத்து சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லக்கூடிய இந்த நாளையில் அந்த பொருளை வைத்து நம்ம வழிபட வேண்டும். சக்கரை பொங்கல் செய்து வைத்து படையல் போட்டு விளக்கு ஏற்றி வைத்து மனமாற வேண்டிக்கோங்க. சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லுங்க, விவசாயிகளுக்கு நன்றி சொல்லுங்க. நம் குடும்பம் மேலும் மேலும் வளரணும், ஒற்றுமையாக இருக்கணும், செல்வ செழிப்பு உண்டாகணும் என்றெல்லாம் வேண்டிக் கொண்டு படையல் செய்து சூரிய பகவானை வேண்டிக்கிட்டு அன்றைய தினத்தில் கிழக்கு திசையை பார்த்தவாறு நின்று சூரிய பகவானை வணங்க வேண்டும். இதுபோல் நீங்களும் செய்து வைத்து அன்றைய தினத்தில் சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லுங்க. விறகு அடுப்பில் செய்யலைனாலும் உங்கள் வீட்டில் கேஸ் ஸ்டவ்வில் குக்கர்லையாவது கொஞ்சமாவது பொங்கல் வைத்து அன்று வீட்டில் சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். கிராமங்களில் எப்படி சூரிய பகவானுக்கு நன்றி சொல்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காலையிலே எழுந்து குளிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொங்கல் வைப்பதற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு வயலுக்கு போயிடுவாங்க. வயலுக்கு சென்று பொங்கல் வைப்பதற்கு உகந்த நேரத்தில் காட்டில் கொஞ்சம் இடம் இருக்கும். அந்த இடத்துல தென்னை மரம், வாழை மரம்லாம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் இடம் ஃப்ரீயாக இருக்கும். அந்த இடத்துல தான் கல்லாலேயே விறகு அடுப்பு வைத்து பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் வைத்து முடித்துவிட்டு இது எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட்டில் மோட்டார் இருக்கும். அந்த மோட்டாருக்கு படையல் செய்யணும். மின் மோட்டார்கள், என்ஜின் மோட்டார்கள், இதுக்கு அன்றைய தினத்தில் நாம் நன்றி சொல்லணும். பொங்கல்லாம் வைத்து முடித்துவிட்டு மோட்டாருக்கு நேராக படையல் போடுவாங்க. வாழை இலையில் போட்டு வெண்பொங்கல் செய்வாங்க. வெண்பொங்கலை வைத்து கொஞ்சமாக தயிர் ஊற்றி அதில் வாழைப்பழம் கொஞ்சமாக வைப்பாங்க. மோட்டாருக்கு மாலை போடணும். அதுக்கு ஆவாரம்பூ, வேப்பிலை, மாயிலை, பூலாப்பூ இந்த பொருளெல்லாம் பறிச்சுட்டு வந்து ரோட்டு ஓரத்தில் நிறையா இருக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மாலையாக கட்டி மாலையை மோட்டாருக்கு கட்டுவாங்க. சந்தனம், குங்குமம் இது எல்லாமே மோட்டாருக்கு வைப்பாங்க. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், மோட்டாருக்கு பக்கத்தில் சாணத்தால் தொட்டி வளைக்கணும். 4 பக்கமும் சதுரமாக ஒரு கைப்பிடி அளவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு இதே போல் தொட்டி வளைக்கணும். தொட்டி வளைச்சிட்டு நடுவில் தொட்டி வளைத்து பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர். அந்த பிள்ளையாருக்கு என்ன பூ கிடைக்குதோ, ஆவாரம் பூ, ரோஜா பூ, செம்பருத்தி பூ, எந்த பூ வேணாலும் பிள்ளையாருக்கு அந்த இடத்துல வச்சிடணும். சாணத்தால் இப்படி தொட்டி வளைத்து பிள்ளையார் பிடித்து வைப்பது ரொம்ப முக்கியமான ஒன்றாக கிராமங்களில் பார்க்கப்படுது. சாணம் இருந்தால் இதே போல் தொட்டி வளைத்து பிள்ளையார் பிடித்து வைக்கலாம். வீட்லையும் இதை செய்யலாம். சாணம் இல்லைன்னா மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அன்றைய தினத்தில் கட்டாயம் பிள்ளையாரை வழிபாடு செய்யணும். ஒரு வெற்றிலை மேலே மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து வீட்லையும் இதே போல் வழிபாடு செய்யலாம். மோட்டாருக்கு பக்கத்தில் இது போல் தொட்டி வளைச்சி வச்சுட்டு வயலில் ஒரு ஓரமாக ஒரு இடத்துலையும் தொட்டி வளைச்சி இதே மாதிரி பூலாம் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம்தான் படையல் போட்டு சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லுவாங்க. அப்போ கரும்பு, மஞ்சள் கொத்தி இது எல்லாமே அந்த இடத்துல வச்சு சூரிய பகவானை நினைத்து மோட்டாருக்கு வழிபாடு செய்வாங்க. ஏன்னா வயலுக்கு தண்ணீர் இறைக்கக்கூடிய மோட்டாருக்கு நமக்கு வற்றாத எப்பொழுதும் உணவை தரக்கூடிய வயலுக்கும் சூரிய பகவானுக்கும் தைப்பொங்கல் அன்று கிராமங்களில் இப்படி தான் பொங்கல் வைத்து படையல் போட்டு நன்றி தெரிவிப்பார்கள். மோட்டாருக்கு படைத்து எல்லாருமே வயல்லையே அமர்ந்து அங்கேயே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வருவாங்க.
இதே போல தான் கிராமங்களில் இன்றுமே செய்கிறாங்க. இதை வந்து தைப்பொங்கல்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வாசல் பொங்கல்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டு முற்றத்தில் இதே போல் பொங்கல் வைத்து முன்பெல்லாம் படையல் செய்து படைப்பாங்க. தைப்பொங்கல்னா என்ன, தைப்பொங்கல் அன்று நாம் எப்படி சூரிய பகவானை வழிபட வேண்டும் என்றெல்லாம் இந்த பதிவில் முழுமையாக பார்த்துட்டோம். முக்கியமாக அன்றைய தினத்தில் சாணம் கிடைத்தால் உங்கள் வீட்டில் இதே போல் தொட்டி வளைத்து வைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. இல்லைனா மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபாடு செய்யுங்க. தைப்பொங்கல் அன்று சிறப்பாக பொங்கல் வைத்து அன்றைய தினத்தில் சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நீங்களும் கிராமங்களில் இப்படி தான் பொங்கல் கொண்டாடுறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.